இன்றைக்கி ஸ்பெஷல் அகத்திக்கீரை பொரியல். அகத்திக்கீரையை வந்து நம்ம எப்படி அதை வந்து உருவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி சமைக்க போகிறோம், அதுக்கு என்னெல்லாம் போட போகிறோன்ட்டு பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்றைக்கி வந்து துவாதசி சமையல், ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி சமையல். அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். ஆக்சுவலாக இதில் வந்து அகத்திக்கீரை பொரியல், அகத்திக்கீரை பொரியல் பாருங்கள் சூப்பராக. அது வந்து லாஸ்ட்டில் தேங்காய் போட்டு பருப்பு துவரம்பருப்பு போட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு லாஸ்ட்டில் வந்து தேங்காய் துருவல் போட்டு இது அருமையான ஒரு பொரியல். பாவக்காய் புளிக்குழம்பு, பாவக்காய் போட்டு நல்லா புளிக்குழம்பு, சுவையான ஒரு பாவக்காய் புளிக்குழம்பு, பருப்பு ரசம், அப்பளம், சாதம், சூப்பரான ஒரு காம்போ. இதே மாதிரி ஆக்சுவலாக அகத்திக்கீரை பொரியலுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் வந்து ஆக்சுவலாக மெயினாக காமிச்சது. அவ்வளோ நல்லது உடம்புக்கு அகத்திக்கீரை பொரியலும் நல்லது. பாவக்காய் பாவக்காய் போட்டு சமையல் பண்ணால், பொரியல் பண்ணாலோ குழம்பு பண்ணாலோ புளிக்குழம்பு பண்ணாலோ எல்லாமே வந்து பாவக்காய் சேர்த்து பண்ணுறது வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. பருப்பு ரசம் அதே மாதிரி மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்து ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. இது வந்து டேஸ்ட்டுக்காக அப்பளம் பொரித்து வச்சுருக்கோம். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ. இது வந்து அகத்திக்கீரை பொரியல் வந்து நீங்கள் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வந்து எதான ஒரு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அகத்திக்கீரையில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அகத்திக்கீரை பொரியல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூட பருப்பு கொஞ்சம் அந்த ஒரு துவர்ப்பு கசப்பு லைட்டாக இருக்கிறதுனால அதோட கொஞ்சமாக லைட்டாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லமும் சேர்த்து ஒரு நல்ல சூப்பரான பொரியல் பண்ண போகிறோம். இந்த பொரியல் வந்து ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்துட்டு துவாதசி அன்னைக்கு, ஆக்சுவலாக நேற்று வந்து ஏகாதசி, இன்றைக்கி துவாதசி. துவாதசி காலையில் வந்து இதை சமைச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறதும் ஒரு வகையில் சயின்டிஃபிக்காக நல்லது. அதுக்காக வந்து வயிற்று புண்ணை வந்து ஆயிருந்தால் அதை வந்து ஆற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு திறன் வந்து இந்த இதுக்கு இருக்குது, அகத்திக்கீரைக்கு இருக்குது. இதில் வந்து ஃபுல் அயன் இருக்குது, ஹிமோக்ளோபினை இம்ப்ரூவ் செய்யும். அதே மாதிரி ரத்த கொதிப்பு இருந்தாலும் ரொம்பவே நல்லது. இது வந்து நிறைய விஷயத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆனால் நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கிறது இல்லை, சமைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு. ஆனால் மாதம் ஒரு தடவை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் எல்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு மாதத்தில் ஒரு நாள் செஞ்சே செய்வாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த துவாதசி அன்னைக்கு காலையில் சீக்கிரமாகவே சாப்பிடுவோம். ஏகாதசி அன்னைக்கு ஒரு விரதம் இருந்துட்டு ஏகா இது துவாதசி அன்னைக்கு காலையில் சீக்கிரமாகவே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வந்து அகத்திக்கீரையில் ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பாவக்காயில் ஒரு புளிக்குழம்பு கொஜ்ஜு இது பண்ணலாம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், பருப்பு ரசம், பாவக்காயில் வந்து புளிக்குழம்பு கொஜ்ஜுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அகத்திக்கீரையில் ஒரு பொரியல், பருப்பு கொஞ்சம் துவரம் பருப்பு அதில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் செஞ்சுட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், அகத்திக்கீரையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம ஆக்சுவலாக நீள் நீளாக இதில் நல்லா முருங்கை இலை மாதிரி நம்ம இது உருவினாலே வந்துடும். இது இது பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போ அதை முழுசு முழுசாக வேக வைக்க போகிறதில்ல. இதை வந்து ஈ ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்படி சின்ன சின்ன சின்னதாக பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வேகிறது ஈஸி. இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு அகத்திக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை இருக்குது, அளவாக எண்ணெய் விட்டு இந்த கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு வெடிக்கிறதுக்குள்ளே வரமிளகா எல்லாம் ஒரு ரெண்டு மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் போடுறது ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் போட்டு கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை காய் போட்டுடலாம். இதில் இதே சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுத்துக்காது. இப்போது போட்டு கொஞ்சம் இது வேகத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தட்டெல்லாம் போட்டு மூடி வைக்க வேண்டாம் கீரைக்கு, அது அப்படியே வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். சூப்பராக அகத்திக்கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இன்னும் சால்ட்டு போடலை, அதுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரெக்குயர்மெண்ட்ஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுட்டு இதுக்கு வந்து பருப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஸ்பெசிஃபிக்காக இதில் வந்து துவரம்பருப்பு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது துவரம்பருப்பு ஆட் பண்ணும்போது இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட் இருக்குது. ஒரு நிமிஷம் துவரம்பருப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். நல்லா இது கொஞ்சம் மசியாக வெந்தாச்சு, இருந்தாலும் டேஸ்ட்டு கிடைக்கும்.
இது ஒரு நிமிஷம் இது போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பாருங்கள் வெல்லம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் சேர்க்கும் போது எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் வெல்லமான்றதை விட அதெல்லாம் டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் வெல்லமும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு போட்டாச்சு, காரம் போட்டாச்சு, பருப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம இதை வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.